Audio Jungle.
Hello friends, welcome to Manish kitchen. Manish கிச்சனில் இன்றைக்கி ராகி மாவு வச்சு ஒரு அடை எப்படி செய்யணும் பார்க்குறோம். 200 கிராம் ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஜீரகம் அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சமாக வேர்க்கடலை, ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை, சின்ன வெங்காயம் 10 சின்ன வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ராகி மாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 2 பச்சை மிளகாயும் கால் இஞ்சி சைஸ் இஞ்சியும் பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு வாணலை வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஜீரகம் தாளிச்சாச்சு. கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் ஜீரகம் தாளிச்சிருக்கு. கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய் தேவைன்னா போட்டுக்கலாம், தேவையில்லை பொடுசாக கட் பண்ணிக்கோங்க. கடலைப்பருப்பு ஜீரகம் எல்லாம் பொரிஞ்சிச்சு. 10 சின்ன வெங்காயத்தை பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயம் அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு வெங்காயத்தை போட்டு வதக்கணும். வெங்காயம் கண்ணாடி பதம் வதங்கினோடனே முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு ஆஞ்சி வச்சுருக்கேன். அந்த முருங்கைக்கீரை, 2 பச்சை மிளகா பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கால் இஞ்சி சைஸ்க்கு இஞ்சி அதை போடணும். பச்சை மிளகாயும் இஞ்சியும் போட்டாச்சு. முருங்கைக்கீரை ராகி மாவுக்கு தேவையான அளவு உப்பு. முருங்கைக்கீரையை போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 200 ராகி மாவு எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு அந்த சூட்லேயே நல்லா 2 கலர் கலரணும்.
அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு 2 நிமிஷம் நல்லா சூட்லேயே நல்லா கிளறியாச்சு. ஒரு 2 நிமிஷம் ஆற விட்டு வேர்க்கடலை ஒரு கைப்பிடியில் வேர்க்கடலை வச்சுருக்கேன். அந்த மாவில் போட்டு வறுத்த வேர்க்கடலை கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவை தட்டுற பதத்துக்கு பிசையணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். மாவை தட்டுற பதத்துக்கு நல்லா பிசைஞ்சாச்சு. பால்ஸ் மாதிரி உருட்டியாச்சு. ஒரு வாழை இலையை எடுத்து அடியில் நல்லா எண்ணெயை தடவிட்டு ரொம்ப மெல்லிசாகவும் இல்லாமல் ரொம்ப தின்னாகவும் இல்லாமல் மீடியமாக தட்டணும். எல்லா பக்கமும் ஒன்று போல் இருக்க மாதிரி நல்லா தட்டணும். தட்டியாச்சு. நான் ஏற்கனவே ஆல்ரெடி தோசை தவா சூடாக்கி வச்சுருக்கேன். கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சுருக்கேன். இதில் அந்த இலையை அப்படியே திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து மெதுவாக இலையை எடுக்கணும். ஒரு பக்கம் வந்தோடனே இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு நமக்கு எண்ணெய் வேணால் எண்ணெய் ஊற்றலாம், நெய் வேணால் நெய் ஊற்றிக்கலாம். எது தேவையோ அதை ஊற்றிக்க வேண்டியது. அடையில் நமக்கு எண்ணெய் நெய் எது தேவையோ அதை ஊற்றி 2 பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுக்கணும். நல்லா சூப்பரான ராகி மாவு அடை ரெடி ஆச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Manish kitchen subscribe.